தலைமை பண்பு, தனிமையிலே இனிமை, மாற்றுக்குறையாத தங்கம், இப்படி பல பண்புகளை கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கவும், உயர்ந்த பிரதாபங்கள் அமையவும், ராஜயோகம் கிடைக்கவும் நாம என்ன செய்யணும்? தசாபுத்திகள், கிரக பயிற்சிகள் இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இதையெல்லாம் தாண்டி நிலைத்தன்மையோடு நாம வாழ்க்கையில இருக்கணும்னா சில அதிர்ஷ்டங்கள் நமக்கு வேணும். இந்த நிலைத்தன்மையோடு இருப்பதற்கு அதிர்ஷ்டம். அதற்கு இந்த ராசிகள், இந்த ராசியில பிறந்தவர்கள் ஒரு சில ஆலய பிரவேசங்கள் செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் உருவாகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கோவில்களை ஏன் கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதை நம்ம வருங்காலத்துல ஒரு வீடியோவில் நம்ம கொடுப்போம். ஜோதிட ரீதியா நம்ம ஒரு செய்தி சொல்லும் பொழுது நமக்கு ஒரு விமோச்சனம் ஏற்படுறதுக்கு தான். க்ஷேத்திர மகிமைன்னு சொல்லுவாங்க, ஆலய மகிமை. அந்த ஆலயத்துக்குள்ள நம்ம காலை எடுத்து வச்சுட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். ஆலயத்திற்குள்ள இந்த பிரவேசம் செய்யும் பொழுது நமக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். இது நூறு சதவிகிதம் உண்மை. இது சும்மா மாற்று கருத்தெல்லாம் கிடையாது, இது உண்மையான கருத்து. அப்படி இந்த ஆலயங்கள்ல தனுசு ராசிக்கு எந்த ஆலயத்திற்கு போனால் நல்லது நடக்கும், இதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரெண்டு விஷயங்களை நான் பதிவு பண்றேன். குரு ஆதிக்கம் பெற்றவர்கள் தனு ராசிக்காரர்கள். குரு பகவானுடைய ஆதிக்கம், அதாவது நல்ல வழி நடத்துவதற்கு ஒரு குரு கிடைத்தார்கள் என்றால் பல பேருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கை நல்லா இல்லாம போறதுக்கு காரணம்னா நல்ல குரு கிடைப்பதில்லை ஒண்ணு. நல்ல குரு கிடைத்தாலும் அவர்கள்ட்ட நிரந்தரமா இவங்க இருக்கிறது இல்லை, இது ரெண்டு. இப்ப ஒரு jodhidam, வக்கீல், டாக்டர் இவங்கெல்லாம் ஒருத்தவங்க தான் வீட்டுக்கு இருக்கணும். ஒரு ஃபேமிலி டாக்டர்னு ஒருத்தர் இருக்கணும்.
அந்த ஃபேமிலியில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது அந்த டாக்டருக்கு எல்லாமே தெரியணும். இவங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையா, பிபி இருக்கா இல்லையா, பெரிய பையன் எப்படி, பொண்ணு எப்படி, மருமக எப்படி, இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனையா வாயில பிரச்சனையா, எல்லாமே அந்த டாக்டருக்கு தெரியும். பதினோரு மணிக்கு ஃபோன் அடித்தாலும் சார் இந்த டேப்லெட் எடுத்துக்காதீங்க, இந்த டேப்லெட் எடுங்க அப்படின்வாங்க. ஃபேமிலி டாக்டர்னு பேர். வக்கீல்னு ஒருத்தர் ஃபேமிலிக்கு இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் தான் நமக்கு. ஏன்னா அவங்களுக்கு இந்த சொத்து எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது, எங்கே வழக்கு இருக்குது, என்ன வழக்கு இல்லை, அது தெரியும். அதே மாதிரி ஒரு ஜோதிடரும் வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கணும். ஒரே ஜோதிடர் தான் இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலமாவது ஒருத்தவங்களுடைய வழியில பின்பற்றி வரணும். நல்லா சொல்றாருங்கிறதுக்காக ஒருத்தரும், நல்லா இல்லைங்கிறதுக்காக ஒருத்தரும், இது நடக்கலையே சரி இன்னொருத்தர்கிட்ட போறதும். இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு ஒன்று சொல்றேன், உங்க வாழ்க்கையில இது நடந்துருங்க, தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும் அப்படிங்கிறோம். இந்த வருஷம் ஆகலை, உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா அடுத்த ஜோதிடர்கிட்ட போயிடக்கூடாது, இவர்கிட்டே வரணும். நீங்க இது மாதிரி சொன்னீங்க கல்யாணம் ஆகும்னீங்க, நானும் எல்லாம் பண்ணேன், ஆனால் நடக்கலை, என்ன காரணம்? அப்ப இவர் திருப்பி ஐடியா பண்ணுவார், ஏன் நடக்கலை, எந்த கிரகம் சாதகம் இல்லை. ஏன்னா நம்ம முதல்ல சொன்னது இந்த கிரகம் இப்படி இருந்தா சாதகமா இருக்கும்னு நினைச்சார். ஆனா இந்த கிரகம் இப்ப இல்லை, இது இருந்தும் ஏன் இவருக்கு வரல, அப்ப அடுத்த என்னன்னு இவர் யோசிப்பார். இதே நம்ம இன்னொருத்தர்கிட்ட போனா அவர் வேற ஒரு பலன் சொல்வார். இப்படியே மாறி மாறி விடை தெரியாம இருக்கும். ஆனா விடை தெரியணும் அப்படின்னா ஒருத்தங்க தான் நமக்கு இருக்கணும். அது மாதிரி குருமார்கள்னா ஒரே குரு தான் இருக்கணும். அந்த குரு, ஒரு குரு இருக்குன்னா அவரை வந்து அவரை குருவா நம்ம எடுத்துக்கிட்டு அவர் சொல்றதுதான் அப்படின்னு வேத வாக்கா இருக்கும். என்னைக்குமே குருமார்கள் வந்து மற்றவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஆணையாக சொல்லக்கூடாது. அது குருவுக்கு அழகு கிடையாது. ஆணைன்னா செய் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு குருவுடைய அழகு என்னன்னா உவமைகளை சொல்லி அதோடு விட்டுடணும். அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சீடன் இருக்கணும். அந்த உவமை நமக்கு தான் சொன்னாரு, ஒரு செய்தியை சொன்னார், ஒரு கருத்தை சொன்னார் குரு, அந்த கருத்து நமக்குள்ளது, இதை நம்ம இப்படி எடுத்துக்கணும். அதான் சீடனுக்கு அழகு. குருவுக்கு அழகு அவனுக்கு வந்து கட்டளை இடக்கூடாது. கட்டளை இடுபவன் அரசன், ராஜா தான் கட்டளை இட முடியும், குரு கட்டளை இடக்கூடாது. குரு வந்து யோசனை சொல்றார், குரு யோசனைன்னு தான் பேர். அந்த யோசனையை இவன் எடுத்துக்கணும். அப்ப நல்ல குரு கிடைக்கணும். இப்ப இது எல்லாம் ஒருத்தவங்களுக்கு அமையுதுன்னா அவங்க தான் பெரிய லாபவான். அதுல இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு குருவே ஆட்சியாக இருப்பதனால இங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு தன்மை ஏற்படும். எப்படின்னா, ஒரு தப்ப தப்புன்னு உணரக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு ஏற்படும். சில பேருக்கு அந்த உணர்வு ஏற்படாதனாலதான் மீண்டும் மீண்டும் தவறு நடந்துகிட்டே இருக்கும். சார், ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் பண்ற பழக்கம் இருக்கு. ஃபேமிலியில எல்லாரும் சொல்றாங்க ட்ரிங்க்ஸ் அவர் ரொம்ப குடிக்கிறாருங்க, குடும்பமே கெட்டு போகுது, மனசு சங்கடமா இருக்கு அப்படின்னு. அதுக்கு அவங்க பல பரிகாரங்கள் பண்றாங்க, பல மருந்துகள் கொடுக்குறாங்க. நோ. அப்ப அவர்கிட்ட நம்ம சொல்றோம், நீ மாறினாதான் மாற முடியும். ஏன் உனக்கு இந்த குடி பிடிச்சிருக்கு? எதனால அந்த குடி உனக்கு பிடிச்சிருக்கு? ஏதோ ஒண்ணு பிடிக்கல அதனால பிடிச்சிருக்கா, இல்ல இதை ரொம்ப பிடிச்சிருக்கா? இதை தெரிஞ்சு அப்ப அவருக்கு நம்ம ஒரு உபதேசம் சொல்றோம். அப்ப அவர் என்ன பண்றாரு, நாள் நாளுக்கு நாள் அதை குறைக்கிறார். ஒரு காலகட்டத்துல வேறு ஒரு சந்தோஷத்துக்குள்ள போகும்போது இந்த குடியை மறக்கிறார். அழகா முடிஞ்சிருச்சு. அப்போ குடிப்பழக்கமே நின்று போயிடுத்து. ஆனா அதே தடாலடியா நாளையிலிருந்து நான் குடியை நிப்பாட்டுவேன் அப்படின்னா முடியாது. நாளை மறுநாள் ஒரு சாத்தான் வருவான் நமக்கு கெடுக்கிறதுக்குன்னே, அவனால மீண்டும் குடிப்போம். என் மனசுல நான் பதிவாயிடணும், நான் நல்லவனாக இருக்க விரும்புறேன்னா நான் நல்லவனா இருப்பேன். அவங்க சொல்றாங்க அதனால நான் நல்லவனா இருக்கேன், இவங்க சொல்றாங்க அதனால நல்லவனா இருக்கேன்னா இது தற்காலிகம். தனுசு ராசிக்கு இந்த தற்காலிகமே பிடிக்காது, எதுவுமே நிரந்தரமா இருக்கணும் பிடிக்கும். அடுத்தடுத்த மாற்றங்களை விரும்பக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி மென்மையான யோகங்கள், வீடு வாகன யோகங்கள், திருமண தடைகள் விலகிறது, சந்தோஷம் பெறுகிறது, அந்யோன்யம் பெறுகிறது, காசு பணம் அதிகமா கிடைக்கிறது. இது எல்லாம் இருக்கும்போது தனுசு வெல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அரசியல் ஞானம் கொண்டவர்கள், ஆன்மீக ஆற்றல் கொண்டவர்கள், அதிகார வர்க்கம் கொண்டவர்கள், கலைத்துறைகளே ஞானம் பெற்றவர்கள், இப்படியெல்லாம் தனுசு ராசி பன்முகத்தன்மை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு ஃபேவரா இருக்கணும் அப்படின்னா குரு உபதேசம் தேவை. யாராவது ஒரு பெரிய மனுஷங்களுடைய உபதேசத்தை அவங்க எடுத்துக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். குருன்னா நீங்க நினைக்கிற மாதிரி பட்டை போட்டுக்கிட்டு ருத்ராட்ச கொட்டை போட்டுக்கிட்டு காவி கட்டிக்கிட்டு இப்படிதான் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு மா ஒரு மா மாய பிம்பம் அது இல்லை குரு. அக்கறை உள்ளவன் எல்லாருமே குரு. மற்றவர்கள் மீது அக்கறை கொண்ட அனைவரும் குரு. அக்கறைன்னா என்னன்னா, பார்த்து போடா அப்படின்னு சொல்றது அக்கறை. சமத்தா இருடா தம்பி அப்படின்னு சொல்றது அக்கறை. இங்க போனா உழுந்துரோடா தம்பி அப்படின்னு சொல்றது அக்கறை.
நீ போனா அங்க உருப்பட மாட்ட, அது பேரு குருவோட அழகு இல்லை. நீ போனா அங்க போனா உருப்பட மாட்ட அப்படிங்கிறது அழகு இல்லை. நீ அங்க போகாதடா தம்பி அப்படிங்கிறது தான் அழகு. அப்ப அந்த குருவுடைய தன்மை சொல்லிக் கொடுக்கக்கூடியது. அப்ப குருவை தேர்ந்தெடுப்பது அழகு. தனுசை பொறுத்த வரைக்கும் குரு வார்த்தைகளை மதியுங்கள். ஒரு குரு உங்களுக்கு கிடைச்சாருன்னா பெரிய லாபம். அந்த குரு எப்படி இருக்கணும்? உங்க முதலாளியா கூட இருக்கலாம். உங்க முதலாளியா கூட உங்களுக்கு குரு இருக்கலாம். அவர் மந்திரம் தான் சொல்லி தரணும் இல்லை, மதியை திறப்பவர்கள் எல்லாருமே குரு. இந்த அறிவை வேலை செய்ய வைப்பவர்கள் எல்லாருமே குரு. இது தனுசுக்கு கிடைக்கும். அது மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு நிரந்தரமான கூட்டணி அமையாது. நிரந்தர கூட்டணி அமையாது. நிரந்தர நட்புகள் அது சாதகமாகவும் வராது. அவ்வப்போது சில தடுமாற்றங்களோடு தான் தனுசு பயணிக்கணும். சில பேர் இல்லீகலுக்கு கூட லீகலா உதவி பண்ணுவாங்க தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா வெளிப்பார்வைக்கு இல்லீகல், அவங்க பார்வைக்கு நண்பன், அவங்க பார்வைக்கு முதலாளி. இப்ப முதலாளியோ நண்பனோ தன்னோட குடும்பத்தார்களோ தப்பு பண்ணாலும் அது இல்லீகலா அவங்களுக்கு தெரியாது, லீகலா தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அவ்வளவு நல்ல குணம் படைத்தவர்களுக்கு குரு உபதேசம் தேவை. முதல் விஷயம். குரு தட்சிணாமூர்த்தி நவகிரகத்தில் இருக்கிற குரு வழிபாடு அவசியம். அதனால சிவாலயங்களில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியையும் நவகிரகத்தில் இருக்கிற குருவையும் வழிபாடு பண்ணுவது அவசியம். இந்த வழிபாடுகளை தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு தனுசுக்கு அவசியம், அவசியம், அவசியம். உங்க குலதெய்வம் எதுவோ அவளை தயவு செய்து நீங்க நிறைய வழிபாடு பண்ணணும். அவளுக்கு என்ன பிடிக்கும், இந்த குலதெய்வத்துக்குன்னு ஒரு நியமம் இருக்கும், ஒரு கான்செப்ட், அவங்களுக்குன்னு இப்படிதான் இருக்கணும்ன்ற ஒரு பண்பு, அதுபடிதான் நம்ம இருக்கணும். அது மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு பண்றது நல்லது. ரொம்ப பல மாற்றங்கள் ஏற்படும். மாசம் மாசம் ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு போறத வழக்கமா வச்சுக்கோங்க. அது உங்க நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, ரொம்ப விசேஷம். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரம் தன்னைக்கு தனுசு ராசிக்காரர்கள் பெருமாள் ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்றதை வச்சுங்க. ஒரே ஆலயமா முடிவு பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அது மாதிரி டெய்லி விநாயகரை வணங்குவதை பழக்கமாக வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிள்ளையாருக்கு ஐந்து முறை குட்டிட்டு தான் உள்ள வரணும், எந்த வேலைக்கு போனாலும் சரி. இந்த பழக்கத்தை தனுசு ராசிக்காரர்கள் மேற்கொண்டால் இந்த விநாயகரும் குரு பகவானும் குருமார்களும் உங்களுக்கு நிறைய உதவி செய்வார்கள். பெருமாளும் நிறைய உதவி செய்வார். நாராயண வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி அளவு பார்த்து செலவு பண்ணுங்க. நிறைய தான தர்மங்கள் கொடுத்துடாதீங்க, அது உங்களுக்கு மைனஸ் ஆயிடும். நீங்க கச்சிதமா இருக்கணும், கஞ்சன் கிடையாது. கச்சிதம் வேற, கஞ்சன் வேற. கச்சிதமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல செல்வங்கள் உங்களுக்கு கை கூடும்.
தனுசு ராசிக்காரர்களே, கவலைப்பட வேண்டாம். தெய்வ பலம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. தெய்வ ஆனந்தம் இருக்கு. குருமார்களுடைய படப்பை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு உங்களுக்கு. இதை நீங்க செய்யும் போது மிகப்பெரிய யோகம் ஏற்படும். சாய்பாபா டிவோட்டிஸா இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இல்ல புட்டபர்த்தி பாபா, குரு ராகவேந்திரர், ரமண மகரிஷி, காஞ்சி மகா பெரியவா, இது மாதிரி யாராவது ஒரு மகான்களை வழிபாடு செய்யுங்க. அது இன்னும் பல நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும் நூறு சதவீதம். அது மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மட்டை முடிவு பண்ணிடுங்க. இப்படிதான் இருக்கணும், நான் இப்படிதான் பேசுவேன், இப்படிதான் இருக்கணும். ஏதாவது ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படுதுன்னா அதை மற்றவங்களுக்காக செய்ய வேணாம் செய்ய வேணாம்னு நினைக்காதீங்க. எது வருதோ அதை அக்செப்ட் பண்ணுங்க. ஒரு காலத்துல அந்த பழக்க வழக்கம் உங்களை விட்டு வெளியில போயிடும். வேண்டான்னு வெறுக்கும் பொழுது அது மீண்டும் தொடர்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுடும். அது மாதிரி சில பேர்கிட்ட வந்து நல்ல மனசோட பேசாத மாதிரி பல பேருக்கு தெரியும். பல பேர் உங்களை வந்து ஒரு சுயநலவாதியாக பல பேர் சித்தரிப்பாங்க. அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்ம எந்த இடத்துல பொதுநலமா இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். அதுபடி இருந்தா போதுமானது. பூரண புஷ்கலாம்பிகா சமேத ஹரிஹர புத்திர ஐயப்பன ஐயனார் சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணணும். பூரண புஷ்கலாம்பிகா சமேத ஐயனார், ஐயனார் கோவில் எங்க இருக்குன்னு பார்த்து அங்க வழிபாடுகளை பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா அவசியமா யானைகளுக்கு தீனி வாங்கி கொடுங்க. கரும்பு கரும்பு சக்கை வாங்கி கொடுங்க யானைகளுக்கு. மிகப்பெரிய மாற்றம் தனுசு ராசிக்கு ஏற்படும். கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படும் பொழுது யானைமுடி மோதிரம் ஒண்ணு போடுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். தனுசு ராசிக்காரர்கள் பிரத்யேகமாக ஒரு கோயிலுக்கு போகணுங்க, எனக்கு ஆசைங்க. பிரத்யேகமா குருவாயூர் போவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்க. வருஷம் ஒரு தடவை தனுசு ராசியில் பிறந்தவர்கள் குருவாயூரப்பனை வழிபாடு செய்யுங்க. குறையில்லாத செல்வத்தை கொடுப்பார். கோர்ட்டு கேசுகள் வழக்குகள் உங்களுக்கு வெற்றி அடையும். அதிகார தோரணைகள் அரசியல் தோரணைகள் வெற்றி அடையும். கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி அடையும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி அடையும். அப்போ உங்களுடைய காட் குருவாயூரப்பன். குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அந்த குருவாயூரப்பனை தனுசு ராசிக்காரர்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய மிக மிக நன்மைகள் ஏற்படும். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். குறை எதுவும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா அருகம்புல் மாலை கண்டிப்பா விநாயகருக்கு சாத்துங்க. டெய்லி பிள்ளையாரை வணங்குங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணுங்க. வாழ்த்துக்கள். அமோகமா இருக்கணும், நல்லதே நடக்கும். தெய்வ பலம் என்னைக்குமே தனுசு ராசிக்கு உண்டு.